Ayyanar Thunai சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இப்போ சோழனுக்கு லாயர் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு நாளைக்கு கோர்ட் ஹியரிங் இருக்குது, இந்த மாதிரி நிலாவை கூட்டிக்கிட்டு நீங்கள் வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. இதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா சோழனுக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. எப்படி நிலாவை கூட்டிகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. மேடம், நான் கேட்டேன் இல்லை, நிலாவுக்கு என்னால் டிவோர்ஸ்லாம் கொடுக்கவே முடியாது மேடம். அதை உங்ககிட்ட நான் எத்தனை தடவை தான் சொல்கிறது. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் உங்கள் ஒய்ஃப் கிட்ட தான் பேசணும், என்கிட்ட பேசி என்ன எதுவுமே பண்ண முடியாது. உங்கள் ஒய்ஃப் கிட்ட பேசி நீங்கள் புரிய வைங்க, என்கிட்ட பேசினாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்ட லாயருமே சொல்லியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. பாண்டி இருந்துட்டு என்னடாச்சு ஒரு மாற்றி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைடா, நாளைக்கு லாயர் கோர்ட்டுக்கு நிலாவை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ டிவோர்ஸ் பற்றி ஹியரிங் இருக்கு இல்லையா, அதனால கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு நிலாவை டிவோர்ஸ் பண்ணுறதுல விருப்பமே கிடையாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் நீங்கள் எதாக இருந்தாலும் அவங்ககிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. சோழன் வந்து இந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. ஆமாம், பஸ் ஸ்டாப்பில் ஒரு பொண்ணை பார்த்துட்டு இருக்கல, அந்த பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் நெருக்கமாக இருக்க மாதிரி நீ இருந்த இருந்தனால நிலாக்கு பிடிக்கல, அதனால் அதே மெயின்டைன் பண்ணு, கண்டிப்பாக நிலா வந்து உனக்கு டிவோர்ஸே கொடுக்கவே மாட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ சந்தியா வேற அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொல்லியிருக்காங்க. அதனால் வீட்டுக்கு சந்தியா வரதுனால அவங்க கண்டிப்பாக ஒன்றும் டிவோர்ஸ் பண்ண மாட்டாங்க, டிவோர்ஸ் கொடுக்க மாட்டாங்க, வேணா நீ கேட்டு பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ நீ சொல்கிறதாண்டா எனக்கும் சரின்னு படுது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து நிலா கிட்ட போயிட்டு நாளைக்கு கோர்ட் ஹியரிங் இருக்குங்க, நீங்கள் லீவ் போட்டிங்கன்னா நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல நிலா சொல்கிறாங்க, என்னாலலாம் டிவோர்ஸ்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாரு இதை கேட்டுட்டு சோழன். அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.